எல்லாம் பாருங்க, இந்த பூவெல்லாம் வேஸ்ட்டு. 3 நாளாக எல்லாம் கல்யாணம் அது இது 4-5 நாளாக எடுக்காது விட்டா மக. பூ எடுக்கவே இங்கே ஆள் கிடைக்கலைங்க. எல்லாம் அவங்கவுங்க பூந்தோட்டம் வச்சுருக்காங்க. அதனால் ஒருத்தர் இருந்தாங்க ஃபேமிலியோட, அவங்களும் எங்கேயோ தூரமாக போயிட்டாங்களாம். இந்த அவங்க ஒரு வீட்டுக்கு அதில் இருந்தாங்க, அவங்களும் இல்லை. இப்போ எங்கள் பொண்ணு தான் இதெல்லாம் எடுப்பா. 4-5 நாளாக கல்யாணம்னு எடுக்காது விட்டா. இப்போ இந்த பூ பூரா பறித்து பறித்து கீழே போடணும். அது கொட்டவே கொட்டாதான் காஞ்சி. பாருங்க எல்லாம் இதோ இந்த வெடி பூவெல்லாம் பறித்து கீழே போட்டால் தான் டெய்லி 2 கிலோ 4 கிலோன்னு வருமா. இந்த அது இதுலேருந்து அந்த அப்படியே ரவுண்டு கட்டி இருக்குது. அந்தாண்டு ரோஸ் எல்லாம் அவரு எடுத்துருவார். இவங்கெல்லாம் பாக பிரிவினை. மருமகன் வந்து ரோஸ் தோட்டம், இவ அரளி தோட்டம். பாருங்கெல்லாம் எடுக்கிறாங்க. குட்டீஸுங்க வெளியவே வரல, ஃபேன் காற்றுலேயே இருக்குது 2-3 நாள். அதனால இப்போ எல்லாத்தையும் வெளியே கூப்பிட்டு வந்து விட்டுருக்குது. மெட்ராஸ் செட்டு 2. அது எங்கள் அக்கா பொண்ணுடைய பேத்தி, அது பெரிய பொண்ணு பேத்தி எல்லாம் ஜாலியாக நாய் மேய்ச்சிட்டு பாருங்க. அவ்வளோ பூவும் எடுத்து கீழே போடணும். இது வந்து காஞ்சும் கொட்டாதான், அப்படியே தான் இருக்குதான். இப்போ 4 நாள் ஆயிடுச்சு பாருங்க. மொக்கு வந்து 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 வெடிச்சிரும். எல்லாம் வேஸ்ட்டு. ஒரு கிலோ 80 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபான்னு விற்கிதுங்களா. அந்த மாலையிலெல்லாம் இதை வச்சு கட்டுவாங்க சாமிக்கெல்லாம். இந்த பூ ஒரு கிலோ 300 ரூபா, 200 ரூபா கூட இந்த சீசனில் விற்கும். பாருங்க, தம்பி எடுத்து போட்ட இடத்துல மொக்கு இருக்கு பாரு. அந்த கீழே போய் பார்ப்போம். நாமளும் எவ்வளோ பூ வேஸ்ட்டு தான். அந்த வெடிச்ச பூவெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம் எடுக்கிறாங்க. எங்கள் பேத்திங்க பாட்டு கேட்டுகிட்டே சரி. எல்லாருமே அப்படிதான். இங்கே பூ எடுக்கிறவங்க எல்லாமே பைக்குள்ளே காதில் மாட்டிக்கிட்டு தான் பூ எடுப்பாங்க. எல்லாம் பாட்டு கேட்டுட்டு. தம்பி கீழே போடு தம்பி. அது என்ன தம்பி? ஆ தம்பி, வெயில் வெயில் ஒன்றும் பண்ண முடியல. பாருங்க, நான் எடுக்கிறேன். வா பாப்பா, கீழே பாப்பா, விழுந்துடாத. இதெல்லாம் இப்படி எடுத்து கீழே போட்டுடணும். இவ்வளோ பூ வேஸ்ட்டு தான். இது பாருங்க, இதில் இருக்க மொக்கெல்லாம் எடுத்து இப்போ தண்ணியில் நனைச்சி வச்சுட்டாங்கன்னா காலையில் வீட்டிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த பூவெல்லாம் பயன் உள்ளது. இந்த வெடிச்ச பூ எடுத்தால் தான் இந்த பூ எடுக்க முடியும். அதனால வெடிச்ச பூவெல்லாம் எடுக்கவே 2 நாள் ஆகும். எவ்வளோ பூ வெடிச்சிருக்கு பாருங்க. இப்போ வெடிச்ச பூ எடுத்தோடனே எவ்வளோ மொக்கு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மொக்கெல்லாம் இப்போ வெடிச்ச பூ எடுத்து எடுத்து போட்டு இது எடுத்தால் ஒரு 2 கிலோ வந்தால் 100, 200, 200 ரூபானாலும் 400 ரூபா. இந்த பூவெல்லாம் யூஸு, வெடிக்காத பூவெல்லாம் யூஸு. இப்போ இந்த வெடிச்ச பூவெல்லாம் பிள்ளைங்க பாருங்க, கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் பிச்சு போட்டாங்க கீழே. இது மாதிரி இந்த ஜோதிமா இப்படி பை கட்டி எடுக்கும் பாருங்க. எங்கள் பொண்ணு பை கட்டி எடுத்துட்டு இருக்கா. இப்படிதான் பை கட்டுவாங்க. பை கட்டி அதெல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. தோட்டத்துலலாம் நல்லா கச்சா முச்சான் தான். நாங்களும் இங்கே ஒரே ஒரு வீடு தான், எட்டனை வரைக்கும் வீடே கிடையாது. ஆனாலும் இங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருந்துக்கும். சாரி எடுத்து போட்டுட்டு இது பாருங்க, இதில் மொக்கு இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு. இந்த பூ ஃபுல்லாக பாருங்க, எட்டனை வரைக்கும் தோட்டம், அரளி தோட்டம். கொண்டாட பூ எடுக்குங்க பாருங்க. அதெல்லாம் ஜாலியாக எவ்வளோ பூ பாருங்க. செம்ம. பக்கத்துலேயே மலைங்க, பெரிய பெரிய மலை பார்த்தீங்களா? செம்ம மலை. மலைனா வர மலையில் மலை. இதில் இருந்தால் ஒரு தடவை பெரிய மலைப்பாம்பு வந்துருச்சுங்களாம் தோட்டத்துக்கு. அப்புறம் சேலத்துக்கு ஃபோன் பண்ணி அங்கேருந்து வந்து பிடிச்சிட்டு போனாங்க. சுற்றி மலை தான். இவங்க கீழே நடுவில் இருக்காங்க. அங்கே பாருங்க, 6 மணி இப்போ. எல்லாம் வந்து ஊருக்கு மழை தண்ணி எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லை. எனக்கும் உடம்பு சரியில்லை, சளி ஜுரம். அதனால வீடியோவே எடுக்க முடியல. நல்ல பிளேஸ், நிறைய வீடியோ எடுக்கலாம். எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிட்டு மழை வேற. இன்னைக்கு தான் மழை போய் இருந்தோன்னு இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் இது மாதிரி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே தான் இருப்போம் இன்னும் ஒரு 4 நாளைக்கு. 4 நாளாக ஒரு வாரமே இருப்போம். ஒரு மேரேஜு வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் மேரேஜ். எங்கள் தாய் மாமா பொண்ணு ஏதெல்லாம் ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. பையனும் மருமகளும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சென்னையிலேருந்து வராங்க. சனிக்கிழமை நைட் புறப்பட்டு அவங்க வந்து அவங்களுக்காக எங்கள் பேத்தாங்க எங்கள் பையனுக்காக எல்லாம் வந்து 2 நாள் டூர் எங்கே போவாங்கன்னு தெரியல. இன்னும் அவன் வந்து அவன் சொன்னாதான் ப்ரோக்ராம் முடிவு பண்ணுறதுன்னு எங்கள் பேராண்டிங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? கிளைமேட் நல்லா இருக்குது. தண்ணி பாட்டு போட்டு போட்டு கொடுத்துரு.
அப்படியே அப்படியே அங்கே பாரு, அந்த தென்னை மரம் மலை. அப்படியே அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் அந்த பக்கம் அரளி செடி பக்கமாக போயிடும். கீழே பார்த்து போ.
ம். ஆ.
அடியே அடியே வாங்க, பக்கத்துல இருக்குது. அங்க போய் நின்னா அப்படியே செமையா இருக்குது.
செம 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 செம.
இங்க பாரு, எப்படி மேகம் பாருங்க. அப்படியே மழை மேல மேகம் போகுது பாருங்க. அப்படியே செம்ம மழை அப்படியே போகுது பாருங்க. என்ன வேகமா தெரியுதாடா?
ம்.
அவ்வளோ மழை, பயங்கர மழை. அந்த மேகம் எப்படி போகுது பாருங்க. நாங்க பக்கத்துலயே இருக்கிறோம், அந்த மலை ஒட்டியே தான் இருக்கோம். செம்ம மழை. அப்படியே அந்த மேகம் எவ்வளோ அழகா வேகமா போகுது பாருங்க. இப்போ அந்த மலை மேல எல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. எப்படி செம்ம செம்ம. அப்படியே லைனா அந்த மலையில எல்லாம் எடுறா. இந்த பக்கம் வர்ற மேகம் அப்படியே வருது கரு கரு கருன்னு. அப்படியே ஒவ்வொரு பூவா பொறுத்து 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 அப்படியே எடுத்துட்டு அம்மா, உன் தோட்டம் ஒன்று எடுக்கலாமா எங்கேயாவது? செல்லு கொடுத்துட்டா போயிருக்காங்க. கவுசி இல்லையே, செல்லு இல்லை. அம்மாடா, அங்க வர அந்த மேகம் எப்படி மழை பார்க்கவே பயங்கரமா இருக்கு. அப்படியே போகுது பாருடா. செம்ம பார்க்கவே பயங்கரமா இருக்கு பாருங்க. ஆ?